தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே சேதமடைந்த சாலையை சரி செய்ய கோரி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோட்டப்பட்டி கிராமத்தில் இருந்து சிட்லிங் செல்லக்கூடிய சாலையில் ஆங்காங்கே மிகப்பெரிய அளவில் பள்ளங்கள் ஏற்பட்டு தண்ணீர் நிறைந்துள்ளதால் இவ்வழியே செல்லும் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கடும் சிரமத்திற்கு உள்ளாவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பலமுறை புகாரளித்தும் அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பதவியேற்று நான்கரை ஆண்டுகளை கடந்தும் மக்களின் அடிப்படை தேவையான சாலை வசதியை கூட திறனற்ற திமுக அரசு ஏற்படுத்தி தரவில்லை என குற்றம் சாட்டினர்.
சாலை போடு வரை போராடுவோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, பஞ்சாயத்தை வஞ்சிக்காதே. வேண்டும் வேண்டும் சாலை வேண்டும் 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 சாலை வேண்டும்.